Welcome to S S tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுடிதாரில் நம்ம சைடு ஜாயின் பண்ணுறது தாங்க ஈஸியான மெத்தடு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுடிதாரோட நல்ல பக்கமாக நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கங்க. எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் மடித்து அடிக்கிறதுக்காக எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக விட்டுருப்பீங்க, ஒரு இன்ச்சா ஒன்றே காலோ, அந்த அளவை நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி இப்போ பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவே பிகினராக இருக்கும்போது உங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அளவுக்கு விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாக அந்த அளவுக்கு விட்டதாக ஃபோல்டு பண்ணிக்கங்க. அப்படியே ஒன் ஒரு இன்ச்சுனா ஒரு இன்ச்சு, ஒன்றே கால்னா ஒன்றே காலை ஃபோல்டு பண்ணிவிட்டு இது கார்னரில் இப்போ நான் எப்படி போட்டிருக்கிறேனோ அதே மாதிரியே பேக் ஸ்டிச் போட்டு கார்னராக எடுத்துகிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு கார்னராக கொண்டு வந்துட்டு அப்படியே மேலே நம்ம ஓப்பன் விட்டுருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும் நீங்கள் வரணும். கார்னர்லேயே ஓரமாகவே வரணும். ஓரமாக வந்து அந்த கார்னர்கிட்ட நீங்கள் ஊசியை அந்த வி மாதிரி வருது பாருங்கள், அந்த இடத்துல ஊசியை நிறுத்தி நம்ம திருப்பிக்கணும் துணியை. இந்த பக்கம் நீங்கள் அடு அடுத்த சைடும் நீங்கள் எந்த அளவுக்கு தையலுக்கு விட்டுருக்கீங்க, ஒன்றே காலாக ஒரு இன்ச்சாங்கிறத மார்க் பண்ணிக்கிட்டு ஃபோல்டு பண்ணிக்கங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அந்த வி கிட்ட கொண்டு வந்து அப்படியே ஊசியை நிறுத்திட்டு அப்படியே துணியை டேர்ன் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இந்த சைடும் நீங்கள் ஒரு இன்ச்சு விட்டுருந்தாலும் அதை அப்படியே ஃபோல்டு பண்ணி அந்த ஓரமாக எந்த அளவுக்கு தையலுக்கு நீங்கள் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு ஓரமாக ஃபஸ்ட்டு தையல் போடுங்க. தையல் போட்டு அப்படியே கீழே வரைக்கும் இப்போ ரெண்டு சைடும் நம்ம வி மாதிரி அடித்தாச்சுங்க. கொண்டு வந்து பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுடிதாரோட ராங் சைடு திருப்பிக்கிங்க. இப்போ சுடிதாரோட ராங் சைடு நம்ம திருப்பிக்கலாம். இதே மாதிரி வி மாதிரி அடித்ததுக்கப்புறம் ராங் சைடு இப்போ நான் திருப்பிக்கிட்டேன். இப்போ நம்ம தையலுக்கு விட்ட துணியெல்லாம் உள் பக்கமாக நமக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக வேணுனாலும் சின்னதாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். கரெக்டாக ஃபோல்டு பண்ணி பேக் ஸ்டிச் போட்டு அதே மாதிரி அடிச்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரியே நம்ம ஓப்பன் விட்ட இடத்த வரைக்கும் நீங்கள் ஃபோல்டு பண்ணி அடிச்சுட்டு வாங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஃபோல்டிங்கும் ஈஸியாக வரும். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக ஃபோல்டு பண்ணிட்டோம்னா நீட்டாக அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வராதுங்க பிகினராக இருக்கும்போது. அதனால இது மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஈஸியாக வரும். இதே மாதிரி நீங்கள் அந்த வி வரைக்கும் எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஓப்பன் கிட்ட வந்தோடனே ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நம்ம பாடி பீஸ் கிட்ட நல்ல அந்த இடத்துல முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே மேலே கொண்டுட்டு வந்துடுங்க. அந்த முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணுற வரைக்கும் எடுத்துகிட்டு வாங்க. தையல் அது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஊசியை உள் பக்கம் நிறுத்திக்கங்க. உள் பக்கமாக நிறுத்திட்டு டேர்ன் பண்ணி இப்போ மறுபடியும் ஃபோல்டு பண்ணி அப்படியே பா மாதிரி மறுபடியும் துணியை டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணும்போதெல்லாம் ஊசி உள் உள்ளே இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நகராது, தையல் மாறாமல் நீட்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே மாதிரியே நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃபோல்டு பண்ணி ஓரமாக நீங்கள் தையல் போட்டுக்கிட்டு வாங்க. இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம சைடு ஜாயின் பண்ணியாச்சு. சுடிதார் ஸ்டிச் பண்ணும்போது எல்லாத்துக்கும் வர்ற மிஸ்டேக்ஸு ஓப்பனை நம்ம அடிக்கும்போது கண்டிப்பாக பிகினராக இருக்கும்போது நமக்கு மிஸ்டேக் வருங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியான மெத்தடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரியே நான் இன்னொரு சைடும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக இருக்குது, பார்க்க நல்லா நீட்டாக இருக்குதுங்க. ரெண்டு சைடும் இதே மாதிரியே நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.